ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ஒரு சட்னி தாங்க. இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த சட்னி மேலே ஒரு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கதம்ப சட்னி வாங்க பண்ணலாமா? இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வர வரையும் வறுத்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வறுத்தாச்சு. 4 வரமிளகா போட்டுக்கலாம், 2 பச்சை மிளகா, 5 பல் பூண்டு போட்டுக்கோங்க. இது காரம் வேணும் கூடுதல் குறைச்சல் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா பருப்புலேயே போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, இல்லாட்டி பருப்பு நல்லா தீஞ்சிரும். இப்போ ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கிறேன். தக்காளி கரையிற வரையும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக புளி போட்டுக்கோங்க. புளியும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கியாச்சு. இப்போ அதோடய பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இப்போ புதினா போட்டுக்கலாம். கொத்தமல்லி அளவுக்கு நீங்கள் புதினா எடுக்க வேண்டாம். கொத்தமல்லி தழை நிறையா போட்டிங்கன்னா புதினா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. புதினாவோட கம்மியாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். புதினா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இது எல்லாமே நான் சொன்ன அளவுலேயே போட்டிங்கன்னா இந்த சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ அரை மூடி தேங்காய் நல்லா துருவி எடுத்துட்டேன். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் அந்த ஹீட்லேயே போட்டு வதக்கிக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கல் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு எல்லாமே ஈவனாக நம்ம வதக்கி எடுத்துட்டோம். இப்போ நல்லா இதை ஆறட்டும். ஆறோன்னு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. ஒரு கடாயின்னு வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு மட்டும் போட போகிறோம். கடுகு பொரிஞ்சோடனே சட்னியில் எடுத்து கொட்டிடுங்க. அவ்வளோதாங்க, கதம்பு சட்னி நமக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் என்னங்க, சுட சுட 3 இட்லி 4 இட்லி வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். இந்த சட்னியோட டேஸ்ட் அப்படி இருக்குங்க.
எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் paappi's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, thank you.